Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக விற்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதுக்கு கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாம் வரும். அதன் மூலியமாகவே அவைலபிள் ப்ராடக்ட், கேட்லாக்ல இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வேஸ் தான். இது இந்த பட்டை பட்டையாக சென்டரில் இருக்க டிசைன் பார்ட்டில் பட்டை பட்டையாக டிசைன் வரக்கூடியது. இந்த மாதிரி பட்டை டிசைன் வந்து ஆன்டி கேட்டகரியில் உள்ளது. அதே மாதிரி அந்த எட்ஜுமே வந்து நல்லா வளைவு வளைவாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி இருக்க பொருள்லாம் சின்ன சின்ன பொருட்கள் ரொம்ப இப்போ கிடைக்கிறதே இல்லை. இதெல்லாமே க ஆன்டி கேட்டகரியில் ஒதுக்கி அவங்களே சொந்தமாக கடைகள்லேயே வச்சிடுறாங்க. இது நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது வந்து இந்த பட்டை டிசைனுக்காகவும் இந்த மேலே இருக்க எட்ஜுக்காகவும் தான் அந்த காஸ்ட்டு. அடுத்தா பார்க்குறது வந்து வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் பவுல் தான். இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல சின்ன சை அருமையாக ஒரு டிசைன். உள்ளேயும் ஃபுல்லாக ஃபுல்லாகவே உள் சைடு வந்து நல்ல ஒரு என்கிரேவிங் டிசைன் கூடுதலாக இருக்குது. பூ டிசைனு நிறைய டிசைன் இருக்கக்கூடியது. இது நல்ல பாந்தமாக நல்லா பாதம் வச்சது நல்லா நம்ம கீழே வச்சோம்னா கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்கக்கூடியது. நல்லா ஆடாமல் அசையாமல் அழுத்தமாக இருக்குது. அதில் நம்ம ஒரு ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம இப்போ ஒரு அது உங்களுக்கு மாதுளம் பழம் அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி நம்ம அதில் வச்சு வச்சோம்னாலே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். சைஸ் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பனியார் சட்டி. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நாலு குழி உள்ள ஒரு பனியார் சட்டி. இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளதாங்க. அந்த மாதிரி பாட் டைப்பில் இருக்க ஹேண்டில் வந்துச்சுனாலே அது அது வந்து இன்னும் கொஞ்சம் பழமையானது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி லேசாக தட்டினாலே நல்லா வைப்ரேட் ஆக சவுண்டு வரக்கூடியது. நம்ம வாய்ஸ் ஒர்க் கொடுக்கவும் தெரியலை. இந்த அடியில் பார்த்தோம்னாலே அது எவ்வளோ தூரம் பழமையான ஒரு பீஸ் அப்படிங்கிறது தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப பழமையானது. கலர் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வாங்கின வாக்கில் அப்படியே போட்டிருக்கோம். உள் சைடு நல்லா புலங் இது எல்லாமே புழங்காத பீஸ் தான். அந்த காலத்து பீஸாக இருந்தாலும் புழங்காத பீஸு. மூணு இன்ச்சுக்கு ஒம்பதரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மூவாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறாங்க. ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது. அந்த முழுக்கவே அந்த வெங் சட்டி முழுக்கவே இந்த மேலே காமிக்கிற அதே திக்னஸ் இருக்கும். த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க அந்த பீஸு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு விளக்கு தான். விஷ்ணு நாம விளக்கு. அந்த வித்தியாசமான அந்த காலத்து விளக்கு இது. நாம் நாமம் டிசைன் மாதிரி இருக்குது. மேலே அந்த குமுள் மாதிரி இருக்கிறத வச்சு தான் சொல்கிறது. த தட்டையாக வந்து மேலே குமுள் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது பழைய மாடல் அப்படின்னு சொல்கிறது. மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது இந்த பீஸு. நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு டெக்கரேட்டிவ் பார்ட் தான். இதுவும் நல்ல வித்தியாசமான ஒரு பாட்டு.
நல்ல மேலேலாம் டிசைன், அது இதுலேயுமே அந்த எட்ஜ் வந்து நல்லா வித்தியாசமான ஒரு எட்ஜாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ள பூ டெக்கரேஷன் சென்டர் ஒரு டீப்பா அந்த மாதிரி இடத்துல நம்ம ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆறு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குவளை தான். இதுவும் நல்ல வித்தியாசமான ஒரு குவளை. ரெண்டு குவளை இருக்கக்கூடியது. இது ரெண்டுமே நல்ல ஒரே மாதிரி இருக்கக்கூடியதில் சைஸில் உள்ள நல்ல ஈயம் பூசி நல்லா அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. அஞ்சு இன்ச்சு ஒன்று, நாலு இன்ச்சு ஒன்று. ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு சட்டி தான். நல்லா ஒரு குழம்பு குண்டா மாதிரியோ இல்லை பிரியாணி அண்டா பிரியாணி கிண்டுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸ், நல்லா அடி கனமாக இருக்கக்கூடியது. பிரியாணி பாட்டுக்கே நல்லா கரெக்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நிறைய பேர் ஒரு ஆறு பேர் எட்டு பேர் இருக்க இடத்துல பிரியாணி பண்ணுறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். நல்ல உள்ளேயும் ஈயம்லாம் அவ்வளோ ஒரு ப வெள்ளிய பூச்சி, அந்த காலத்து வெள்ளிய பூச்சி. ஆனால் அவ்வளோ கண்டிஷனாக இருக்குது. அந்த காப்பர் பாட்டெலாம் யூஸ் பண்ணாது, ரொம்ப காலத்துக்கு முந்தையது யூஸ் பண்ணாதது. ஏழேகால் இன்ச்சுக்கு பதினோரு இன்ச்சு இருக்கக்கூடியது. ஹெவி நல்ல வெயிட்டு தான். அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இன்றைக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி சட்டியெல்லாம் கிடைக்கிறதில்ல வெளியில். செட்டிநாடு சைடு மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் அந்த காலத்து பீஸில் கிடைக்கிறது தான். அது வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க காப்பர் பாட்டு. அடுத்தா பார்க்குறது ஒரு சூலாயுதம் வச்ச ஒரு விளக்கு, வித்தியாசமான விளக்கு. இந்த மாதிரி விளக்குலாம் ஒரு நம்ம வித்தியாசமான மாடல் அப்படிங்கிற மாதிரி தான். பொருட்கள் கிடைக்கிறதுங்கிறது பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இப்போ இந்த விளக்கெல்லாம் அஞ்சாக கலட்டலாம். நல்ல வித்தியாசமான விளக்கு. இதே மாதிரி இன்னொரு விளக்கு கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அமைப்புள்ள ஒரு ஒரு பீஸ் தான் இதெல்லாமே. இது அந்த அந்த ஒரு வித்தியாசத்துக்காக தான் அதோட இதுவே. எட்டரை இன்ச்சு சைஸ் பார்த்தோம்னா எட்டரை இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமான ஒரு பீஸு. ஆயிரத்தி எழுநூறுபாங்க, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது வெங்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு உருளி, பருப்பு உருளி. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பருப்பு உருளி. லேசாக தட்டினாலே வைப்ரேட் ஆகக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாங்கின வாக்கில் போட்டிருக்கேன். சைஸ் பார்த்தோம்னா பார்த்தோம்னா நாலு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு ஹைட் வந்து நாலு இன்ச்சு, ஆறரை இன்ச்சு, ஒன்றே கால் லிட்டர் ஒன்றரை லிட்டர் கிட்ட தண்ணி பிடிக்கும். ரெண்டாயிரத்தி எண்ணூறு, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறாங்க. அது மேலே என்ன கனம் இருக்கோ அதே கணத்தில் வரும். நல்ல கனமாக உள்ளது தான். அடுத்த பார்க்குறது வெங்கலத்தில் உள்ள ஒரு பேலை தான், சந்தன பேலைன்னு சொல்லக்கூடியது. நல்ல வித்தியாசமானது, நல்ல கனமாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பாதம் வச்ச மாதிரி இருக்கிறது, நல்லா ஹைட்டாக பாதம் வச்ச மாதிரி இருக்கிறதே பார்க்கவே அந்த காலத்து இப்போல்லாம் அந்த மாதிரி செய்யறதுக்கு ஆள் கிடையாது. நல்ல வித்தியாசமான பீஸ். நாலரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, கோப்பை மாதிரி டைப்பு. ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பார்க்குறது வெங்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு உரல் உலக்கை தான். இதுவும் இப்போல்லாம் நல்ல யூசேஜுக்கே சூப்பராக இருக்கும். நல்ல நமக்கு வந்து இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கோ மிளகு நுணுக்கிறதுக்கோ அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கனமாக இருக்கக்கூடியது, நல்ல பெரிய சைஸு. மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு உரல் வந்து மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. உலக்கை வந்து அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
நல்ல கண்டிஷனில் இருக்குது. மூவாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க, த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது இது ஒரு ஹூக்கு தான். இது ஹூக்குனா வித்தியாசமாக அந்த சென்டரில் வந்து ஒரு யானை டிசைன் இருக்கக்கூடிய ஹூக்கு. இது இது அப்படியே விட்டு மட்டும் நமக்கு தனியாக கிடச்சிச்சு, அதனால் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது, நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு சென்டரில் யானை டிசைன் இருக்குது. நம்ம ஏதாவது மேலே அப்படியே தொங்க போட்டு நம்ம அடியில் ஏதாவது நம்ம ஒரு விளக்கோ இல்லை ஏதாவது ஏதாவது ஒன்று நம்ம வச்சு இது பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மா அந்த சென்டரில் அந்த ஃபிகர் இருக்கிறதுனால, யானை ஃபிகர் இருக்கிறதுனால வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். இது வந்து ஒம்பது இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, ஆயிரத்தி எண்ணூறுபா அந்த ஹூக்கு. அடுத்த பார்க்குறது வெள்ளப்பித்தலையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு குங்குமம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குங்குமம் டப்பா தான். ஐநூற்றி ஐம்பது, ஃபைவ் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒன்று ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு சைஸ் இது. அடுத்த பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். நம்ம மர பிளேட் தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கோம். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல கனமாகவும் இருக்கக்கூடியது, அழுத்தமாக இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா ஒன்றரை இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ், ஒம்பது இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு, ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். இது வெஞ்சனம் எடுத்து வச்சுக்கிறது, இல்லை இல்லைன்னா சந்தன குங்குமம் எடுத்து வச்சுக்கிறது, அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. ஒரு பொடி, சால்ட்டு அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறதுக்கு டைனிங் டேபிளில் வைக்க யூஸ் பண்ணிக்கிறது. ஒரு கொஞ்சமாக ஜீன் சர்க்கரை இல்லைன்னா உப்பு இந்த மாதிரி, இல்லைன்னா பொடி, ஆயில் அந்த மாதிரி வச்சு நம்ம நம்ம வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடியது தான். வித்தியாசமானது, அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. கிண்ணம் வந்து உங்களுக்கு மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது. ஸ்டாண்டு நாலு இன்ச்சுக்கு ஒம்போதரை இன்ச்சு இருக்கக்கூடியது. ஓகே, அப்படியே செட்டு உங்களுக்கு வந்து இது வந்து ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பார்க்குறது ஒரு முக்காலி தான். நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி முக்காலி போட்டிருந்தாலும் இதை எல்லா முன்னாடி போட்டிருந்த முக்காலியை விட இது பெரிய சைஸு. இந்த இந்த சைஸில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன் நான். ரொம்ப கிடைக்கிறதில்ல, இது கொஞ்சம் பெரிய சைஸ் கிடைக்கிறதில்ல. நல்லா நல்ல கனமாகவும் இருக்கக்கூடியது, நல்ல அழுத்தமாக இருக்கக்கூடிய முக்காலி. ஒரே வார்ப்பாக ஒரு நல்லா ஒரே மாதிரி இருக்குது, எந்த இடத்துலையுமே எந்த இதுவும் இல்லாமல் திருத்தமாக இருக்கக்கூடியது. கனம்லாம் நல்லா அதே மாதிரி ஒரே ஈவனாக ஒரே மாதிரி கனம், நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. வெயிட்டே ஹெவி வெயிட் உள்ளது தான். நல்லா ம பாதம் வந்து மூணு பாதம் வச்சது நல் மூணுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா அஞ்சு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு. யூஸ்வலாக நாலு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு தான் இருக்கும். இது இது வந்து அஞ்சு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு பெரிய சைஸு. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.